வணக்கங்க. இந்த பட்டு பண்ணுற அட்டூழியத்தை பாருங்கள். சாக்கு எடுத்துட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டுறான். ஏ பட்டு பட்டு, ஊர்லேருந்து காய் கொண்டு வந்தாங்களா? அவரைக்காய், காட்டு அவரை, இது அரசணிக்காய், சுரக்காய், அப்புறம் பச்சைக்காய் கொஞ்சம் கொடுத்துட்ருக்காங்க. பொரியல் தட்டைக்காய் இல்லை, இது பொ இந்த விதை இருக்குமில்ல, தட்டைப்பயிறு, தட்டைக்காய் இது கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே கரெக்டுங்க. இது எது கொடுத்துட்ருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரில. ஆ சாப்பிட்டுட்டு வெட்டியாக தானே இருக்கா, உளிச்சிட்டு கிடக்கட்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களோ? ஆனால் யார், எங்கள் மாமியார் கொடுத்தாங்களா இல்லை அம்மா கொடுத்தாங்களான்னு தெரில. ம் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தான் கொடுத்துருப்பாங்க. உளிச்சிட்டு இரு அப்படின்னு சொல்லி இந்த வரக்காயும் சேர்த்தி கொடுத்துட்ருக்காங்க. உனக்கு உளிச்செல்லாம் கொடுக்க முடியாது, நீவே உளிச்சிக்க வேண்டியதுதான்ட்டு கொடுத்துருப்பாங்களோ. ஏ பட்டு, ஏ பட்டுக்குட்டி, பட்டு சேக்கன் சேக்கன், ஏன் சேக்கன் இல்லை ஒன்றும் இல்லை போ, நானே இங்கே விளையாடிட்டு இருக்கேன். பட்டு சேக்கனே தங்கம், பட்டு சேங்கன் கொடு பட்டு. டேய் இங்கே பாரு, பூவா வேணுமா வேண்டாமா? இப்போ பூவா பூவா இங்கே பாரு, சேக்கன் கொடு. சே பட்டு சேக்கன் சேக்கன் பட்டு. ஆ ஆ ஆ நான்லாம் கொடுக்க மாட்டேன். இங்கே விளையாடிட்டுருக்கேன், எனக்கு ஒரு புது பொருள் ஒன்று கிடச்சிருக்கு, நான் நல்லா விளையாடி முடிச்சிட்டு டயர்டானால் தான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அடேய் குட்றா, சாக்கு வேண்டாம்டா, இங்கே வர்றா, விட்றா, பல்லு போயிருண்டா, விட்றா விட்றா விட்றா, போதும்டா, நாளைக்கு கொஞ்சம் விளையாடலாம். இவ அட்டகாசம் நாளுக்கு நாள் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குங்க. டே பட்டு, இது என்ன உனக்கு விளையாடுறதுக்கு புது பொருளா? பட்டு பட்டு சேக்கன், ஆட போடா, நீ சேக்கனே கொடுக்காது. ஐயோ ஐயோ என்னமோ புதுசாக என்னமோ கிடைச்ச மாதிரி விளையாடிட்டு இருக்காடா அப்பா. அந்த காயெல்லாம் திங்கக்கூடாது. ஐயோம்மா கையை கடிக்கிறான்ப்பா சாமி, வெறி பிடிச்சிருச்சு, விளையாட்டு வெறி பிடிச்சிருச்சு, விளையாட்டு வெறி பிடிச்சிருச்சி பட்டுக்கு. பட்டு இங்கே பாரு, என்ன கடிக்காத சாமி, நீ போய் எங்கேயோ கடி.
இவனுக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு குறும்பு. பட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு பாய் சொல்லு. பட்டு பாய் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு பட்டு. ஏ பட்டு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, கடிக்காத கடிக்காத. Okay, bye friends.